மாண்பு பேரைத் தலைவர்களுக்கும் மற்றும் உறுப்பினர்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் என்பதை தெரிவிச்சுக்கீங்க ஊழியர்களுக்கும் பொங்கல் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன் போக்குவரத்து துறை அமைச்சர் போக்குவரத்து துறை அமைச்சர் இடத்துல ஒரு முக்கியமான கேள்வி தென் மாவட்ட மக்கள்ல வந்து இந்த கேலம்பாக்கம் நிலையத்தில் புது பேருந்து நிலையத்தை திறந்துட்டீங்க திறந்து அதான் திறந்துட்டீங்க அதுக்கு ஏதாச்சும் விட்டடிக்க கூடாது அங்க ரொம்ப மக்கள் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க ரொம்ப அங்க இருந்த டவுனுக்குள்ள வர்றதுக்கு சென்னைக்குள்ள வர்றதுக்கு போக்குவரத்து அமைச்சர் சொன்னா சரியா வரும் ஏன்னா பேருந்துகள் அதிகமாக அதிகப்படுத்தி தரணும் ரெண்டாவது இந்த படிக்காதவங்க எல்லாம் தென் மாவட்டங்கள்ல இருந்து வேலை கட்டு வர்றாங்க மரபு முதலமைச்சர் அவர்கள் இதுல கருணை காமிச்சு அந்த பஸ் எல்லாம் இயங்குற வரைக்கும் அதிகாலையில் வேலைக்கு இல்லையா அந்த பேருந்து நிலையத்தை கொண்டு வந்து விட்டா நல்லா இருக்கும் பேரவைத் தலைவரே உங்க சார்பாகவும் தென் மாவட்ட சட்டமன்ற உறுப்பினர் சார்பாகவும் என்னுடைய கோரிக்கை தென் மாவட்ட மக்கள் இன்றைக்கு பார்த்தா பத்திரிகை தொலைக்காட்சி எல்லாமே எடுத்துக்கிட்டா நம்ம போக்குவரத்து பேட்டி நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சருடைய பேட்டி தான் வருது ஆனா மக்கள் ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப அவதி பேசுறாங்க அதனால முதலமைச்சர் அவர்களும் மற்ற நம்முடைய அறநிலைத்துறை அமைச்சரும் போக்குவரத்து அமைச்சரும் இதுல வந்து கவனம் செலுத்தி மக்கள் சென்னைக்கு வந்தா எளிதாக போகலாம் அப்படின்ற ஒரு நிலைய தென் மாவட்ட மக்களுக்கு இனிப்பான செய்தியை

அடுத்தது என்னை எடுத்தோடனே நீ விட்டடிக்காதுனார் அண்ணனை பார்த்தாலே எங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை மொத்த சபைக்கும் மகிழ்ச்சியாக இருக்கும் நீங்கள் இருந்தாலே எல்லாருக்கும் ஆனந்தமாக சரி போகிறோம் அதனால் உங்கள் மகிழ்ச்சி எங்களுக்கும் மகிழ்ச்சி அண்ணன் ஒரு சொன்னீங்க அது கேளம்பாக்கம் இல்லை கிலாம்பாக்கம் முதல்ல அதை கிளியர் வரணும் அது இந்த குழப்பம் உங்களுக்கே இருக்குது அடுத்தது கிளாம்பாக்கத்தை தேர்ந்தெடுத்தது உங்களுடைய ஆட்சியில் தான் இங்கே போக்குவரத்து நெரிசல் இருக்குது அங்கே கொண்டு போவோன்னு தேர்ந்தெடுத்தது நீங்கள் ஏன்னா அதை நாங்கள் வந்து உங்களை போல் நாங்கள் ஆரம்பித்த திட்டத்தை பாதியில் விட்டு போகிறது மாதிரி இல்லாமல் எங்களுடைய மாண்புக்கு திராவிட மாடல் முதல்வர் உங்கள் திட்டத்தை மிக சீராக சிறப்பாக நிறைவேற்றி முப்பது சதவீதத்தில் நீங்கள் விட்டு போன பணியை முழுமைப்படுத்தி இன்னும் கூடுதல் வசதிகள் என்ன தேவையோ பார்த்து பார்த்து செய்ய உத்தரவிட்டு அதை அண்ணன் சிஎம்டி துறை சார்பாக அண்ணன் சேகர்பாபு அவர்களும் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கிறார் அடுத்தது ஏற்கனவே பாரிமுனையிலிருந்து கோயம்பேடுக்கு பேருந்த மாற்று பேருந்து நிலையத்தை மாற்றும்பொழுது இதே போன்றுதான் பல்வேறு பிரச்சனைகள் வந்தது அப்போ இதே போல் பத்திரிக்கை தலைப்பு செய்தியில் கோயம்பேட்டில் வந்து தண்ணீர் இல்லை சாப்பாடு கிடைக்கல ஓட்டுநர்கள் வந்து பேருந்து கீழே படுத்திருக்காங்க இது உங்காட்சியில் அப்படின்லாம் போட்டாங்க ஒரு மாற்றம் வருகின்ற போது அதை சில நேரங்களில் எடுத்தோடனே கொஞ்சம் ஒரு சில தயக்கம் இருக்கும் அவ்வளோதான் ஆனால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக மக்கள் ஏற்றுக்கொண்டு அங்கே பயணித்து கொண்டிருக்கிறார்கள் பேருந்தில் பயணிக்கிறவர்கள் யாரும் இது குறித்து பிரச்சனை எழுப்பவில்லை பேருந்தில் பயணிக்காத அண்ணன் போன்றவங்க தான் இதை ஒரு பிரச்சனையாக பேசிட்டு இருக்கீங்க தான் என்னுடைய இந்த நேரத்தில் கருத்து நம்ம கோயம்பேடு பேருந்து நிலையம் இயங்கினால் எதிர்காலத்தில் வந்து மக்கள் தொகை அதிகரிக்க அதிகரிக்க பேருந்துகளுடைய நீக்கை அதிகரிக்க அதிகரிக்க நகரத்திற்குள்ளே வந்து செல்லும் போது போக்குவரத்து நெரிசல் அதனால் ஏற்படுகின்ற சிரமங்கள்லாம் வரும் தான் நீங்கள் அந்த திட்டத்தை கொண்டு வந்தீங்க அந்த திட்டம் மிக சிறப்பாக செயல்படுத்தப்பட்டிருக்கிறது முழுவதுமாக அங்கிருந்து பேருந்துகள் இயக்குவதிலிருந்து கோயம்பேட்டிலிருந்து இயக்கப்பட்ட நூறு சதவீத பேருந்துகளில் இருபது சதவீத பேருந்துகளை மாதாவரம் பேருந்து நிலையத்திலிருந்தும் எண்பது சதவீத பேருந்துகளை கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்தும் இயக்கப்படுகிறது அதில் ஏன் மாதாவரத்திலிருந்து இயக்குறோம்னா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டார்கள் வடசென்னை பகுதியில் இருக்கின்ற மக்கள் கோயம்பேட்டுக்கு வருவதற்கே சிரமமாக இருந்து அவங்க கிலாம்பாக்கம் போக சிரமப்படுவாங்க அதனால் அவர்களுடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்று முதல்வருடைய உத்தரவின்படி வடசென்னை பகுதியில் இருக்கின்ற அது திருவொற்றியூடாக இருந்தாலும் ராயபுரமாக இருந்தாலும் கே அர்கே நகராக இருந்தாலும் இந்த பகுதி ஆவடி அம்பத்தூர் இந்த பகுதியை சேர்ந்தவங்க எல்லாம் இப்போ மாதாவரத்திலிருந்து இருபது சதவீத பேருந்து இயக்கும்போது அவங்க எளிதாக அங்கிருந்து பயணிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறது மீதி எண்பது சதவீத பேருந்து முழுமையாக கிளாம்பாக்கத்திலிருந்து இயக்கப்படுகிறது இனி ஒரு தடவை வந்து இங்கேருந்து இறக்கணும் அங்கேருந்து இயக்கணும்னா மக்களுக்கும் குழப்பம் வரும் ரெண்டு இடங்களிலிருந்து இயக்குவது என்பது சாத்தியம் இல்லாதது அப்படி இயக்கினால் எங்க பேருந்து வந்து தேவைப்படுது கூடுதலாக தேவைப்படுது வரும்போது இங்கே தேவைப்படுது அங்கே தேவைப்படுதுலாம் பார்க்கலாம் சிரமம் கிலாம்பாக்கம் முழுமையாக செயல்படத் விட்டது அங்கிருந்து மக்கள் வந்து சென்னையிலிருந்து செல்வதற்கு நகரத்திலிருந்து செல்வதற்கான நகர்ப்புற மாநகர பேருந்துகள் முழுமையாக ஏற்பாடு செய்யப்பட்டு இயக்கப்பட்டு கொண்டிருக்கிறது எனவே கிலாம்பாக்கத்திலிருந்து தென் மாவட்டங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் மக்கள் சென்று கொண்டிருக்கின்றார்கள் அண்ணன் செல்லூர் ராஜு வந்தீங்கன்னா நானும் அண்ணன் சேகர்பாவும் என்னால அழைச்சிட்டு போறோம் கிலாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக சுற்றி காட்டுகிறோம் என்னென்ன வசதிகள் இருக்கிறது என்பது அங்கே கூடுதலாக ஏதாவது நீங்கள் சொன்னீங்கன்னாலும் செஞ்சிருவோம் அதே போல பேருந்து வசதி இல்லை இல்லைங்கிறதுல வந்து அது வந்து ஒரு மிக மிக தவறான கருத்து ஏன்னா கோயம்பேடியிலிருந்து இயக்கப்பட்ட அந்த பேருந்துகள் இப்பொழுது கிளாம்பாக்கத்திலிருந்து மாதாவரத்திலிருந்து இயக்கப்படுகிறது எனவே எந்தவிதமான சிரமமும் இல்லாமல் மக்கள் பயணிக்கிறார்கள் வந்தால் அன்னை அழைத்து சென்று காட்டுவதற்கு தயாராக இருக்கிறேன் நன்றி அமைச்சர் சேகர் பாபு அவர்கள் மாண்பு பேரவைத் தலைவர் அவர்களே கிலாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் திறப்பதற்கு முன்பாக ஒரு விமர்சனமும் திறந்ததற்கு ஒரு பின்பாக ஒரு விமர்சனமும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது சுருக்கமாக ஒரு இரண்டு நிமிடத்தில் அவருடைய வரலாறை கூற இந்த அவையில் நான் கடமைப்பட்டுள்ளேன் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு இந்த பேரவையில் கிலாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை அன்றைய ஆட்சி அறிவித்தது இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அறிவிக்கப்பட்ட அந்த திட்டம் ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு டெண்டர் கோரப்பட்டது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஒப்பந்த புள்ளி நிறைவு செய்யப்பட்டு பணி தொடங்கப்பட்டது அந்த ஒப்பந்தத்துடைய கால அளவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் மாதத்தில் முடிய வேண்டும் என்றது ஒப்பந்தத்துடைய கால அளவு அந்த ஆட்சி மாற்றத்திற்கு பிறகு திராவிட மாடல் ஆட்சி மாண்பு தமிழக முதல்வர்கள் தலைமையில் ஏற்பட்ட பிறகு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தினுடைய ஆய்வுக் கூட்டத்தை மாண்மிகு தமிழக முதல்வர் தலைமையிலே அன்றைக்கு அந்த துறையுடைய அமைச்சராக இருந்த அருமையண்ணன் முத்துசாமி அவர்கள் தலைமையில் தொடர் நடவடிக்கையாக ஆய்வுக் கூட்டம் நடத்தப்பட்டு நிறுத்தப்பட்ட அந்த பணிகளை திட்டம் எந்த ஆட்சியில் கொண்டு வரப்பட்டது என்பது முக்கியமல்ல தொலைநோக்கு பார்வையோடு இருப்பதால் அதை விரைந்து முடிக்க வேண்டும் என்று மாண்மிகு முதலமைச்சர் உத்தரவிட்டார் இந்த திட்டம் அறிவிக்கப்பட்ட பிறகு இரண்டரை ஆண்டு காலம் முந்தைய ஆட்சிதான் ஆட்சி பொறுப்பில் இருந்தது அறிவிக்கப்பட்டு அடிக்கல் நாட்டப்பட்டதோடு சரி முதலமைச்சர் தான் அதை அடிக்கல் நாட்டியிருக்கின்றார் அந்த கல்வெட்டையும் நாங்கள் அங்கே இருந்து எடுக்கவில்லை கட்சி மாத்திரையில் ஏன்றி அந்த கல்வெட்டையும் அங்கே வைத்திருக்கின்றோம் ஒரு முறை கூட அந்த பணிமுனைக்கு சென்று ஆய்வு மேற்கொள்ளவில்லை இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு பார்த்தால் நானாக இருந்தாலும் சரி அந்த துறையுடைய அமைச்சர் முந்தைய அமைச்சராக இருந்தாலும் சரி கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட முறை அந்த பணிமுனையிலே ஆய்வினை மேற்கொண்டிருக்கின்றோம் இது ஒரு புறம் நேற்றைக்கு கூட நம்முடைய எதிர்கட்சி தலைவர் அவர்கள் பேட்டியிலே சொல்லுகின்ற பொழுது போதிய வசதிகள் இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார் நம்முடைய போக்குவரத்து வாரங்கள் அழைத்துச் சென்று காட்டலாம் என்றார் இதில் ஒரு சிறிய ஒப்பீடை நான் குறிப்பிட கடமைப்பட்டிருக்கின்றேன் ஏற்கனவே கோயம்பேடிலே இயங்கி கொண்டிருக்கின்ற பேருந்து நிலையத்தினுடைய மொத்த பரப்பளவு முப்பத்தி மூன்று ஏக்கர் புதிதாக கட்டப்பட்டிருக்கின்ற கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துடைய பரப்பளவு எண்பத்தி ஆறு ஏக்கர் இந்த எண்பத்தி ஆறு ஏக்கரில் முந்தைய அரசு சரியான திட்டமிடல் இல்லை என்ற காரணத்தால் பல்வேறு பணிகளை மேற்கொள்ள தவறிவிட்டது அப்படி அவர்கள் தவறிய பணி கிட்டத்தட்ட நூறு கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் செயல்படுத்தி காட்டிருக்கின்றோம் கடந்த நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் என்பது இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டது அந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு ஏழு ஆண்டுகள் வரை நாம் வாசிகள் என்பதால் நன்றாக அறிந்திருப்போம் பாரிமுனை சென்ட்ரல் எழும்பூர் போன்ற பகுதிகளில் ஆமுனி பேருந்துகள் இயக்கத்தால் போக்குவரத்து சம்பித்திருந்தது மக்கள் பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருந்தார்கள் ஆனால் நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையம் இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு திறக்கப்பட்டாலும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுதான் ஆமணி பேருந்துகள் கோயம்பேடு நிலையத்திற்கு செல்லுகின்ற நிலை இருந்தது குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஏழு ஆண்டுகள் கழித்துத்தான் கோயம்பேடு பேருந்து நிலையம் திறக்கப்பட்ட பிறகு மக்கள் பயன்பாட்டிற்கு வந்தது ஆனால் இன்றைய திராவிட மாடல் அரசு கடந்த டிசம்பர் மாதம் முப்பதாம் தேதி இந்த பேருந்து நிலையம் திறக்கப்பட்டதிலிருந்து இன்றைய தினம் வரையில் கணக்கில் வைத்தால் நாற்பத்தி ஐந்து நாட்கள் ஆகின்றன இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களில் ஐம்பது பேருந்துகள் தினந்தோறும் இயக்கப்படுகின்ற ஒரு நிர்வாகத்திறன் உடைய ஆட்சி இந்த திராவிட மாடல் ஆட்சி என்பதை இங்கு நான் குறிப்பிட்டு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன் சனிக்கிழமை அன்று அந்த ஆய்வுக்கு சென்றோம் அன்றைய தினம் மாத்திரம் பயணிகளுடைய எண்ணிக்கை எவ்வளவு என்று பார்த்தால் ஒரு லட்சத்தி ஏழாயிரம் பேர் அன்றைய ஒரு தினத்தில் பயணித்திருக்கின்றார்கள் நம்முடைய கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் பார்த்தால் பேருந்து ஓட்டுநர்கள் அன்றைக்கு இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு வந்த தலைப்பு செய்தியை சுட்டிக்காட்டுகிறேன் பேருந்து ஓட்டுநர்களுக்கு படுக்க இடம் இல்லாமல் பேருந்துகள் அடியிலே படுத்து உறங்குகிறார்கள் என்ற செய்திகள் எல்லாம் நான் கையிலே வைத்துக் கொண்டிருக்கின்றேன் எதிர்கட்சி தலைவருக்கு தருவதற்கும் தயாராக இருக்கின்றேன் ஆனால் இன்றைய நிலை அப்படி அல்ல மூன்று இடங்களில் பேருந்து ஓட்டுநர்களுக்கு முன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் தங்குவதற்குண்டான ஏற்பாடுகளை இந்த கிளாம்பாத்தம் பேருந்து நிலையத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது மூன்று உணவகங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன மருத்துவமனை ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றன செயல்பாட்டில் இருக்கின்றன இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு அங்கு பூங்கா ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டிருக்கின்றன காலநிலை பூங்கா பதினோரு கோடி ரூபாய் செலவில் பதினாலு ஏக்கர் நிலப்பரப்பில் அமைக்கப்பட்டிருக்கின்றன மழைக்காலத்தில் சிறிய மழைக்கு பெரிய தண்ணீர் தேங்கி நிற்கின்ற சூழலை அறிந்து ஆயிரத்தி எழுநூறு மீட்டர் அளவிற்கு சுமார் பதினோரு கோடி ரூபாய் செலவில் மழைநீர் கால்வாய் அமைக்கப்பட்டிருக்கின்றன நுழைவாயில் கூட இல்லாத நிலையில் இருந்த அந்த பேரல் நிலையத்திற்கு சுமார் ஆறு கோடி ரூபாய் செலவிலே நுழைவாயில் அமைக்கப்பட்டிருக்கின்றன போக்குவரத்திற்காக மாற்று பாதைக்காக சுமார் போலீஸ் அகடாமி சாலை நெடுமஞ்சேரி சாலை ஆகிய சாலைகளில் எட்டு கிலோமீட்டர் அளவிற்கு நம்முடைய வனத்துறையினுடைய அனுமதியோடு புதிய இந்த ஆட்சி ஏற்பட்ட பிறகு டெண்டர் கோரப்பட்டு அந்த பணிகள் நிறைவுற்றிருக்கின்றன புதிதாக நடை மேம்பாலம் சுமார் அறுபது கோடி ரூபாய் அளவிற்கு இன்றைக்கு டெண்டர் கோரப்பட்டிருக்கின்றன அதே போல் கிலாம்பாக்கத்திற்கென்று ஒரு ரயில் நிலையம் அமைப்பதற்கு ரூபாய் இருபது கோடி அளவில் ரயில்வே துறைக்கு ஒப்படைக்கப்பட்டு இன்றைக்கு அந்த பணிகள் துவக்கப்பட்டு ஆறு மாத காலத்தில் நிறைவுற இருக்கின்றன நிரந்தர தீர்வாக மெட்ரோ ரயில் அமைப்பதற்குண்டான திட்டங்களையும் தமிழக முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட்டதின் பேரில் இன்றைக்கு அந்த பணிகளும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன குறிப்பிட்டு கூற வேண்டும் என்றால் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்த அளவில் எதிர்கட்சி தலைவருடைய நேற்றைய குற்றச்சாட்டிற்கு பதில் சொல்லுவதென்றால் இதுவரையில் பயணிகள் யாரும் கழிப்பறை இல்லை என்று புகார் சொல்லவில்லை குடிநீர் வசதி இல்லை என்று புகார் சொல்லவில்லை உணவு இல்லை என்று புகார் சொல்லவில்லை குழந்தைகளுக்கு பால் இல்லை என்று புகார் சொல்லவில்லை இந்த பேருந்து நிலையத்தை ஏற்படுகின்ற பன்னிரண்டு மணிக்கு மேல் மணிக்குள்ளாக வருகின்ற அந்த பேருந்து வசதி இல்லை என்பதால் சில ஊடகங்களால் திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற பிரச்சனையை தவிர இளம்பாக்கம் பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் நூறு சதவீத பயன்பாட்டிற்கு இன்றைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றன அதோடு மட்டுமல்லாமல் கோயம்பேடியில இயக்கப்பட்ட பேருந்து நிலையத்தில் பார்த்தால் பயணிகளுக்கு டிராலிகள் டிராலி வசதி இந்த பேருந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது அதே போல் நடக்க முடியாதவர்கள் வயது முடிந்தவர்களுக்கு பஸ்ஸை பிடிக்கப்பதற்கு சற்று இருநூறு மீட்டர் தூரம் இருப்பதை அறிந்து உடனடியாக பன்னிரண்டு பேட்டரி கார்கள் அங்கே பொருத்தப்பட்டிருக்கின்றன நடைமேம்பாலம் கொடுத்தப்பட்டிருக்கின்றன மின்தூக்கி வசதி பொருத்தப்பட்டிருக்கின்றன தூங்குபவர்களை எழுப்பலாம் தூங்குபவர்களை போல நடிப்பவர்களை எழுப்ப முடியாது ஒரே ஒரு உறுத்தல் இந்த கிளாம்பாக்கம் பேருந்து பொறுத்தளவில் எதிர்கட்சியுடைய சாடலுக்கு என்ன என்றால் நினைத்து நினைத்து பார்த்தேன் இவரது ஆசிய கண்டத்திலேயே சிறப்பு வாய்ந்த பேருந்து நிலையம் அனைத்து நவீன வசதிகளோடு இருக்கின்ற பேருந்து நிலையம் நம்முடைய விமான நிலையம் கூட திறக்கப்படுகின்றது ஆனால் ஆறு மாதம் ஒரு ஆண்டுகள் கழித்துத்தான் அந்த விமான நிலையத்துடைய செயல்பாடுகள் செயல்பாட்டிற்கு வருகின்றன அண்மையிலே கூட பிரதமர் திருச்சியிலே விமான நிலையத்தை திறந்து வைத்தார் இதுவரையில் விமான நிலையம் முழு பயன்பாட்டிற்கு வருவதில்லை ஆனால் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியிலே தமிழக முதல்வர் அவர்கள் சொல்வதை செய்வார் செய்வதை சொல்லுவார் என்பதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக இன்றைக்கு கிளம்பாக்கம் பேருந்து நிலையம் அமைந்திருக்கின்றது ஒட்டுமொத்த உறுத்தரை கணக்கிட்டு பார்த்தோம் என்னதான் இருக்கும் இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த ஒரு பேருந்து நிலையம் முதல் கட்டமாக தோக்கப்படுகின்ற போது சிறு சிறு பிரச்சனைகள் இருப்பது இயல்பு காலப்போக்கில் அதை எல்லாம் அறிந்து சரி செய்து விடலாம் ஆனால் இப்படி தொடர்ந்து புகார் கூறுகிறார்கள் என்று சிந்தித்து பார்க்கின்ற பொழுது என்னுடைய சிந்தைக்கு தலைவர் நூற்றாண்டு பேரும் நிலையம் என்று வைத்ததால் தான் இந்த அவதூறுகளை தொடர்ந்து மனமில்லாதவர்கள் பரப்பி வருகிறாள் என்பதை நான் இங்கே கோடிட்டு காட்டி கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் இன்னும் தேவைப்படுகின்ற அனைத்து அடிப்படை வசதிகளையும் நிறைவு செய்கின்ற வகையில் பல்வேறு மாற்றங்களை இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களிலே கிளாம்பாக்கம் பேருந்து கொண்டு வந்திருக்கின்றோம் வேண்டுமென்றால் சட்டமன்றத்திலே இருக்கின்ற அனைத்து கட்சியை சார்ந்த உறுப்பினர்களும் வாருங்கள் நாங்கள் கிளாம்பாக்கம் பேருந்து எதிர்கட்சி தலைவர் உட்பட அனைவரையும் அழைத்து செல்லுகிறோம் மேலும் நீங்கள் என்னென்ன தேவை என்று கூறுங்கள் தமிழக முதல்வர் கவனத்திற்கு கொண்டு சென்று முழுமையாக உங்களுடைய தேவைகளை நிறைவேற்ற இந்த அரசு தயாராக இருக்கின்றது ஆகவே கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் சிறு சிறு தேவைகளை முழுமையாக பூர்த்தி செய்து தொலைநோக்கு பார்வையோடு சென்னை மக்களுடைய நெரிசலை குறைப்பதற்கு அது பயன்பாட்டிற்கு வருவதற்கு அனைத்து தரப்பினரும் ஒத்துழைப்பை நல்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அமர்கின்றேன் நான் மிக பேரவைத் தலைவர் வாயிலாக கேட்டவர்களுக்குண்டான தலைவர் இருந்துகிறார் கேட்டவர்களுக்குண்டான பதிலாக இதை நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கின்றேன் எதிர்கட்சி தலைவர் அறநிலத்துறை அமைச்சர்கள் பேசுகின்ற பொழுது என்னுடைய பெயரை சொல்லி பேசினார் நாங்கள் விட்ட அறிக்கையை பார்த்தாவே புரிந்து கொள்ளலாம் அங்கே இருக்கின்ற சிறு சிறு பிரச்சனைகளை சரி செய்ய வேண்டும் என்று தான் அறிக்கை விட்டுக்கிட்டேன் அவரும் அதைத்தான் இங்கே தெரிவித்திருக்கிறார் நாங்கள் அதைத்தானே சொல்லி இருக்கிறோம் நீங்க அவசரத்துல போய் திறந்துட்டீங்க இந்த சிறு சிறு பிரச்சனைகள் தீர்த்து முழுமையான அடிப்படை வசிகளை பயணிகளுக்கு செய்து கொடுத்து திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனை வந்திருக்காரு ஏன்னா அவர் நடு ரோட்ல வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கிறாங்க இது எல்லா ஊடகத்திலயும் வந்திருக்குது பத்திரிகையிலும் வந்திருக்குது அதே போல பேட்டி கொடுத்திருக்கிறாங்க இதையெல்லாம் மாண்பு அமைச்சர் பார்த்தாரா இல்லையா தெரியவில்லை ஊடகத்திலே வந்த செய்திகள் பத்திரிகையில வந்த செய்திகள் மக்கள் சாலையிலே வந்து படுத்து ஆர்ப்பாட்டம் செய்த காட்சிகள் எல்லா தொலைக்காட்சியிலும் வந்திருக்கு அப்படிப்பட்ட சிறு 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 பிரச்சனை எல்லாம் சரி செய்து பயணிகளுக்கு எவ்வித பிரச்சனையும் இல்லாமல் பயணம் மேற்கொள்வதற்கு வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கருத்து அந்த அடிப்படையில் தான் நாங்கள் அறிக்கையில் விட்டோம் அது ஊடகத்தில் அவசரப்பட்டு இந்த பேருந்து நிலையத்தை திறந்து விட்டதாக சொல்லுகிறார் அவர்கள் செய்ய தவறிய காரியத்தை இந்த ஆட்சி செய்திருக்கின்றது அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது அவர்களுடைய ஒப்பந்த காலம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு மார்ச் பதிமூன்றாம் தேதியோடு அந்த பணியினுடைய பணி நிறைவு ஒப்பந்தம் கோரப்பட்டிருந்தது அவர்கள் காலத்தில் முப்பது சதவீத பணிகள் தான் முடித்திருந்தார்கள் மீத எழுபது சதவீத பணிகளை முடித்ததோர் அல்லாமல் நூறு கோடி ரூபாயை திட்டமிட்டு பயணிகளுக்கு தேவையான அனைத்து வசதிகளையும் செய்து தந்த அரசு இந்த அரசு என்பதை நான் பதிவு செய்கிறேன் எதிர்கட்சி தலைவர் மற்ற உறுப்பினர்கள் வந்தால் அந்த கிலாம்பாக்கர் பேரிலயத்தை முழுமையாக சுட்டி பார்த்துவிட்டால் நிச்சயம் மாண்மிகு முதலமைச்சர் அவர்களை எதிர்கட்சி தலைவரே புகழக்கூடியதாக இருக்கு அந்த கிலாம்பாக்கர் பேருநிலையம் அமைந்திருக்குது என்பதை மாண்முகு சட்டப்பேரவை தலைவர் வாயிலாக எதிர்கட்சி தலைவருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் குற்றச்சாட்டா சொல்லல முப்பது முடிச்சிருந்தது மீதி எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களை நாங்கள் விட்ட அறிக்கை ஊடகத்தின் வாயிலாக குறிப்பிட்டதெல்லாம் அங்க இருக்கின்ற பயணிகள் சொல்லுகின்ற கருத்தின் அடிப்படையில் தான் நாங்கள் வெளியிட்டோம் ஏன் உறுப்பினர்களுக்கு தெரியும் உறுப்பினர்களுக்கும் தெரியும் தங்களுக்கும் தெரியும் கொரோனா காலம் ரெண்டாயிரத்தி இருபதுல எப்படி இருந்தது நாடே அறிக்கும் ஒரு ஆண்டு காலம் எந்த பணியும் மேற்கொள்ளவில்லை அதனால குறிப்பிட்ட காலத்தில் அந்த பணி நிறைவு செய்ய முடியவில்லை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது உங்களுடைய ஆட்சி வந்த பிறகு அந்த பணி செஞ்சிருக்கிறீங்க மக்கள் கேட்பது முழுமையான பணிகள் முடிந்த பிறகு திறக்கப்பட்டிருந்தால் இந்த பிரச்சனைக்கு இடமளிக்காமல் இருந்திருக்கலாம் இதைத்தான் நான் குறிப்பிட நீங்களே சொல்லியிருக்கிறீங்க சிறு சிறு பிரச்சனை இருப்பது நீங்களே அவையில பேசி பேசியிருக்கிறீங்க அந்த சிறு சிறு பிரச்சனையும் தீர்க்கப்பட்டு முழுமையாக பணி நிறைவு பெற்ற பிறகு இந்த பேருந்து நிலையத்தை திறக்கப்பட்டிருந்தால் இந்த விவாதமே நடைபெற்றிருக்காது அதைத்தான் நான் குறிப்பிட்டு அறிக்கை வெளியிட்டிருக்கிறோம் மாண்முகம் அமைச்சர் போதுமே நீங்கள் நிறைய தலைவர் அவர்களே முதலமைச்சர் அவர்கள் பே பேரவை தலைவர்களே எதிர்கட்சி தலைவர்கள் சொன்னது போல சிறு சிறு பிரச்சனைகள் மட்டுமல்ல பெரும் பெரும் பிரச்சனைகள் எல்லாம் இருந்தது அதையும் தீர்த்து வைத்து தான் திறந்து வைத்திருக்கிறோம் அவர் அவரே சொல்லி இருக்கிறார் இன்னும் ஏதேனும் பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கள் நேரடியாக வாருங்கள் அழித்து குறைகளை நீங்கள் நாங்கள் தீர்த்து வைக்க காத்திருக்கிறோம் என்றுதான் பெருந்துமையாக சொல்லி இருக்கிறார் எனவே இத்தோடு இந்த பிரச்சினையை முடித்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன் விநாயகன் ஒன்பது உறுப்பினர்